Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யராஜ் அவர்கள் வந்து சொல்றாரு, ஓசியில கூப்பிட்டா கூட ஒரு பய வரமாட்டான் இவளுக்கு அப்படின்றாங்க. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வார்த்தை இது. நீங்க ராமருக்கு செருப்பு மாலை போடுவீங்க, ராமரை கேவலமா பேசுவீங்க, ஆனா நாங்க வந்து ராமராட்சி கொடுக்குறோமீங்க.
இந்துக்கள் ஓட்டை குறி வைக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா?
இது எப்படின்னா திமுக காரங்க பாருங்க, எங்க கட்சியிலேயே ஆர்த்தடாக்ஸா சாமி கும்பிடுறவங்களா இருக்காங்க, எங்க கட்சியில எல்லாம் இருக்காங்க, ஆனா வந்து பெரியாரோட கடவுள் மறுப்புக்கு நாங்க சிரிச்சுக்கிட்டு போயிருவோம். இன்னொன்னு annamalai அவர்கள் வெளியிட்ட லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் சிலரோட பேரே வந்து அடிபடுது.
கேரளா மாநிலத்துக்குன்னு தனியா வந்து ஃபாரின் செக்ரட்டரி வந்து நியமிச்சிருக்காங்க, கே வாசுகி அப்படிங்கிறவங்கள. இது வந்து இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க
இது எப்படி இருக்குன்னா, நம்ம முதல்வர் அவர்கள் சொன்னார்ல, உக்ரைனுக்கு பஸ் விடுறேன், உக்ரைனுக்கு பஸ் விட்டு மாணவர்களை கூட்டிட்டு வரேன்ற மாதிரி தான்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக மகளிர் அணி மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி sumathi megavarnam அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
திராவிட இயக்கம் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் விஷன் அப்படிங்கிற ஒரு ஓடிடி தளம் ஆரம்பிச்சிருக்காங்க. சமூக நீதிக்கான முதல் ஓடிடி தளம்னு சொல்றாங்க. இதை எப்படி மேம் பாக்குறீங்க?
பெரியார் அவர்களுக்கு பேரை வச்சு ஒரு ஓடிடி ஒன்று வந்து இது பண்ணியிருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து வீரமணி அவர்கள், அப்புறம் kanimozhi அக்கா, அப்புறம் சத்யராஜ் அவர்கள்லாம் போயிட்டு அதை ஆரம்பிச்சு வச்சுருக்காங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, அதில் kanimozhi அவர்கள் பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியார் அவர்களை போல பெண்ணுரிமை பேசினவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படி பெண்ணுரிமையை பற்றி பாதுகாக்கிற இவங்க தான், இவங்க போன ஆட்சியில் அந்த என்ன சொன்னாங்கன்னா, தம் இந்தியாவிலேயே வந்து தமிழகத்தில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இவங்களோட ஆட்சியில் தான் இன்னைக்கு ஏகப்பட்ட விதவைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. டாஸ்மாக் மூலமாகட்டும், கள்ளச்சாராயம் மூலமாகட்டும், ரவுடிகளோட அட்ராசிட்டி, வெட்டு குத்து கொலைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதவைகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அது kanimozhi அக்காவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி அவங்க வந்து ஒரு செலக்டிவ் ஃபெமினிஸ்டாக தான் வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ எப்படின்னா, நான் நம்ம இதில் ஒரு நடக்குது அப்படின்னா அவங்க கம்ப்ளீட்டாக சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க. இதே வெளி மாநிலங்களில் எதனா நடந்துச்சுன்னா தைய தக்கான்னு குதிக்கிறது, மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது எந்த வகையான பெரியாரிசம் அப்படின்றது புரியல. இப்போ ஃபெமினிசம் அப்படின்னா அது எல்லா ம மகளிருக்குமான ஒரு நீதி அது. அப்போ அதை பற்றி பேச இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்றது தெரில. சத்யராஜ் அவர்கள் வந்து சொல்கிறாரு, அடுத்து சத்யராஜ் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறார் அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட பெரியாரிசத்தை உள்வாங்கியிருக்காரு அப்படின்னா, அவரோட சினிமாவில் வந்து ஒரு டயலாக் வச்சிருக்காரு, ஓசியில கூப்பிட்டா கூட ஒரு பயம் வரமாட்டான் இவளுக்கு அப்படின்றாங்க. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வார்த்தை இது. இந்த ஒரு வார்த்தையை வந்து ஏதாவது ஒரு பெரியாரிஸ்ட், அதாவது பெண்களை மதிக்கிறதா நீங்க சொல்றீங்க இல்லையா பெரியாரிசம்னு, பெண்ணுரிமை ஃபெமினிசம்னு பேசுறீங்க. அப்போ ஒரு பெண்ணை இதை விட கேவலமா இழிவுபடுத்த முடியுமா? அப்போ நீங்க என்ன அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கியிருந்தா இந்த மாதிரியான ஒரு டயலாக் வந்து பேசக்கூடிய நீங்க நீங்க வந்து என்ன ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க? இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெரியாரிசம், இந்த கடவுள் மறுப்பு கொள்கை, இதெல்லாம் வந்து இவங்களை வந்து வியாபாரம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தளமா இவங்க பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதாவது எல்லாரும் இந்த வழியில போறான் இந்த வழியில போறான் அப்படின்னா ஒருத்தனை நாலு பேர் பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக நாங்கெல்லாம் வந்து பெரியாரின் பிள்ளைகள் பேரன்கள்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு விளம்பரம், ஒரு ஒரு கேவலமான சீப் அட்வர்டைஸ்மெண்ட் தான் இது இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயுமே அவர் கடைசியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரியார் படத்துக்கு வந்து நாங்கள் வந்து பெரிய அளவில் எதிர்ப்பு எதிர்பார்த்தோம், அது கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருந்ததுனால ஒன்றும் நடக்கலை அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா அதனால வந்து இப்போ திரும்ப அதை வந்து ஏதோ இதெல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணி திரும்ப வெளியிட போகிறோம், ரீ ரிலீஸ் பண்ண போகிறோம், இதுக்காக தயவு செஞ்சு வந்து எதிர்ப்பு தெரிவிங்கிறாரு.
ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ஐயா வாங்க அம்மா வாங்கன்னு படுத்தே விட்டானையான்ற அளவுக்கு கெஞ்சுற அளவுக்கு உங்களோட ஆட்சியில தானே ரிலீஸ் ஆச்சு, உங்க கட்சிக்காரங்களே போய் கேவலமான அந்த படத்தை என்னத்தர போய் பார்க்கறதுன்னு பார்க்கல, அட்டர் பிளாஃப் அந்த படம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஃபிளாப் ஆகிற படத்தை கூட இங்க வந்து நாங்க வந்து இந்த இந்து உணர்வாளர்களாகட்டும் இந்து தர்ம போராளிகளாகட்டும் வந்து அதை வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு ஒரு நல்ல அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும், இந்த படம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லாத மாதிரி அப்படி ஈயம் பூசாத மாதிரி அப்படி சொல்லிக்கிறாரு. என்னன்னா நாங்க எதிர்ப்புல தான் வளருவோம். உனக்கு எதிர்ப்புல நீங்க வளரல சார், நீங்க என்ன சொல்றீங்க, இந்த மாதிரி நாலு பேர் எதிர்ப்பா ஒரு ப பதிவு போட்டா இது பண்ணா அதுக்கு ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும், அந்த படம் ஓடும் அப்படின்னு. நீங்க என்னதான் பண்ணாலும் சரி, உங்க திராவிடர் கழகத்துல இருக்கவங்க திமுக இருக்கவங்களே வந்து அந்த படத்தை பார்க்கல. நீங்க உங்க கட்சியில நீங்க தானே சொல்றீங்க ஒன்றரை கோடி தொண்டர்கள் வச்சிருக்கிறோம் நாங்கிறீங்க, அத்தனை பேரும் வந்து பார்த்திருந்தாலே அந்த படம் ஹிட் ஆயிருக்குமா இல்லையா? அவங்களே பார்க்க முடியாத அளவுக்கு கேவலமான ஒரு சித்தாந்தம் ஒரு படத்தை வச்சுக்கிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க என்ன அடுத்தவங்ககிட்ட வந்து இதை வந்து நீங்க நிரூபிக்கணும்னு முயல்றாங்கன்றது ஒன்றும் புரியல, தான் அவங்களுக்கு தான் வெளிச்சம்.
இல்லை மேம், இந்த ஓடிடி தளத்தோட நோக்கம் என்னவா இருக்கும் மேம்?
இல்லை ஓடிடி தளம் என்ன அவங்களுக்கு சென்சார் ப்ராப்ளம் வராமல் இருக்கும்ல. சத்யராஜ் அவர்களே வந்து பேசுறப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவையில்லாத வந்து சென்சார்லாம் வந்து நாங்கள் வந்து இதில் பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு டேரெக்டாக இதில் போகிறப்ப, ஸோ இதில் அப்படி இருக்காது அப்படிங்கிறார். அப்போது இவங்க வந்து இவங்களோட கேவலமான சித்தாந்தங்கள், இவர்களோட கேவலமான வார்த்தைகள், சிலரை வந்து கொச்சையான இதில் பேசுறது, சில ஒரு குறிப்பிட்ட ஜாதியினரை வந்து கேவலமாக பேசுறது, அவங்க பேர் சொல்லி திட்டுறது, இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. அப்போ அதை வந்து இவங்களுக்கு ஓடிடி வந்து இவங்களுக்கான ஒரு ஈஸியான ஒரு தளமாக இருக்கிறதுனால இவங்க இதுக்குள்ளே வராங்க. இன்னொன்று எப்போவுமே வந்து திமுகவோட வரலாறே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எப்போவுமே வந்து மக்களோட வந்து இந்த ஜனரஞ்சகமான தொடர்பில் அந்த மீடியா தொடர்பில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. திரைப்படத்துறையாகட்டும், நாடகம் இருந்தப்ப நாடகத்துறைகளாகட்டும், தெருக்கூத்து கலைகள், அப்புறம் எழுத்து, இந்த மாதிரி பத்திரிகை துறை, இந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் எந்தெந்த ஜனரஞ்சகமான துறைகள்லாம் மக்களோட டச்சில் இருக்கணுமோ அதுக்குள்ளே இருந்துட்டு அவங்க வந்து அப்படியே அந்த ஊடு பாவாகம்பாங்க பாருங்க, அந்த மாதிரி அப்படியே மக்களோட மக்களாக இருந்துக்கிட்டு இவங்களோட இது இந்த விஷத்தை வந்து அதுக்குள்ளே அப்படியே வச்சுக்கிட்டே, அதாவது எப்படின்னா இவங்களோட சித்தாந்தம் இதெல்லாம் இவங்க ஒன்றும் ஃபாலோ பண்ணுறதுலன்னு வச்சுக்கோங்க, ஆனால் அந்த புரட்சி புண்ணாக்கு இதெல்லாம் நாங்கள் தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இப்போ அடுத்த இளைஞர்களுக்கான இதுங்கிறது வந்து ஓடிடி தான். இப்போ இளைஞர்கள் நிறைய பேர் சினிமாவுக்கு போய் தேட்டரில் போய் படம் பார்க்கறது இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு, ஓடிடியில் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்த லெவலில் வந்து இளைஞர்களை வந்து அட்ராக்ட் பண்ணணும், அப்போ அவனை வந்து பாய்சனஸாக அவனை மாற்றணும். ஏன்னா இப்போ ஒரு இளைஞனை வந்து ஒழுக்கமாக இரு அப்படின்னு சொன்னால் வந்து இருக்கிறது கஷ்டம். நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து திருமணம் குறந்த உறவும்பிங்க, இதெல்லாம் சகஜம் சகஜம்பிங்க, எதுவும் பண்ண வேணாம்பிங்க, குளிக்காதம்பிங்க, கோயிலுக்கு போக வேணாம்பிங்க, சாமியெல்லாம் இப்போ வந்து பொய்யும்பிங்க. இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து வந்து அடுத்த தலைமுறை இளைஞர்களை வந்து அந்த ஏஜ் குரூப்பில் இருக்க வந்து ஈஸியாக அட்ராக்ட் ஆவான். ஸோ அப்போ அடுத்த தலைமுறை இளைஞர்களை வந்து நம்மளோடது என்ன பண்ணணுன்றதுக்காக அடுத்து அவங்க அதுக்குள்ளே போகிறாங்க அவங்க.
ஓகே மேம், அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு, மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது திராவிட மாடல் ஆட்சியோட முன்னோடி ராமர் அவர் தான், பெரியார், அம்பேத்கர், கலைஞர் இவங்களுக்கு முன்னாடி எல்லாமே சமூக நீதியை போதித்தவர் வந்து ராமர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது உண்மைதானா?
அவர் அதாவது நாங்கள் சொல்கிறது தான், இந்து தர்மத்தை விட சமூக நீதியை போதிச்சது எதுவுமே கிடையாது. ராமரை காட்டியும் வந்து ஒரு சிறந்த ஒரு அரசனோ ஒரு நல்ல மனிதனோ கிடையவே கிடையாது. அதனால தான் அவர் ஒரு மனிதனாக பிறந்து ஒரு சாமானியமாக வாழ்க்கை வாழ்ந்தவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இத்தனை ஆயிரம் வருடங்கள் கடந்து அவர் வந்து அவர் வந்து கடவுளாக வந்து பூஜிக்கப்படுறாரு. ஆனால் நீங்களே தான் உங்கள் நீங்கள் சொல்கிறீங்களே, நான் எங்களோட முன்னோடி வந்து பெ பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பெரியார் என்ன பண்ணாரு? செருப்பு மாலை போட்டார் ராமனுக்கு, ராமனை அசிங்கப்படுத்தினாரு. இப்போ பேசின ஆராஜா அவர்கள் என்ன சொன்னார்? ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறதெல்லாம் என்ன ஷீட் அப்படின்னாரு, சீனாரு, இதெல்லாம் சொன்னார்ல. இப்போ உங்கள் கட்சிக்குள்ளேயே இவ்வளோ பிரிவுனா அப்போ உங்களுக்குன்னு சித்தாந்தம் கொள்கை இதெல்லாம் ஒன்றுமே இல்லையா? இதை தான் annamalai அவர்கள் கேட்டிருக்காரு. நீங்கள் ராமருக்கு செருப்பு மாலை போடுவீங்க, ராமரை கேவலமாக பேசுவீங்க, ஆனால் நாங்கள் வந்து ராமர் ஆட்சி கொடுக்குறோமீங்க. இதே காமராஜர் அவர்கள் இருந்தப்போ அவர் எவ்வளோ அசிங்கப்படுத்துனீங்க, கருவாட்டி கருவாட்டுக்காரி மகன்னாங்க, எவ்வளோ கேவலமாக பேசுனாங்க. அவர் இருந்த ஒரு வாடகை வீட்டை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டு இங்கே பாருங்க, இவர் எப்படி வந்து ஒரு மாளிகையில் இருக்கிறார் பாருங்க அப்படின்லாம் ஏமாற்றி போய் சொல்லி மக்கள்கிட்ட தப்பான தகவல்களை திரிச்சு அவரை வந்து தோக்கடிச்சிங்க. தோக்கடிச்சிட்டு இன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் வந்து காமராஜர் ஆட்சி கொடுப்போம் அப்படின்றீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு மோடிஜி அவர்களை இப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு என்ன சொல்லுவீங்க? நாங்கள் மோடி ஆட்சி கொடுப்போம் அப்படிம்பீங்க. இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை சித்தாந்தம் அந்த இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவங்களுக்கு என்ன அப்படின்னா நமக்கு ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும், அதுக்காக நம்ம என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா பேசலாம். இதை தான் வந்து சோ அவர்களும் சொன்னது. இன்னைக்கு இந்துக்கள் வந்து விழிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இதே திமுக வந்து கோவிலுக்கு வந்து பால் காவடி எடுத்துட்டு போவாங்க, இது நடக்கும்னாரு. இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இந்துக்கள் வந்து விழிச்சுக்கிட்டாங்க, இவங்க கேள்வி கேட்குறாங்க, ஏன் எங்களுக்கு மட்டும் எங்க கடவுளை மட்டும் இழிவுபடுத்துறீங்க, ஏன் எங்க இது பண்றீங்கிறப்ப இப்போ அப்படியே அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ட்ராக் மாதிரி முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பு இயக்கம் அப்படிங்கிறதுல இருந்து மாறி எங்க இந்துக்கள் பெரும்பான்மையானவங்க எங்க இதுல இருக்கிறாங்க அப்படின்னு முதல்வர் சொல்றதும், நாங்க இந்துக்களுக்கு எதிரானவங்க இல்லைங்கன்னு சொல்றதும், என் மனைவியே வந்து கோவிலுக்கெல்லாம் போறவங்க தான் அப்படி இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இங்க இந்துக்களோட கடுமையான அதிருப்தி, இங்க கட்சியில இருக்கிற தொண்டர்களே அடிமட்ட தொண்டர்களே வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறது இல்லை. இதுல இன்னொரு விஷயமாவும் நம்ம பார்க்கணும். இப்ப இந்த மின் கட்டண உயர்வு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதை வந்து மக்கள்கிட்ட இருந்து திசை திருப்புறதுக்காகவும் இவங்க இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே பண்ணுவாங்க. ஏன்னா மக்களை திசை திருப்புறது எப்படி அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்குன்னு இவங்க ஒரு நாலஞ்சு அமைச்சர் வச்சிருப்பாங்க. ஒரு பிரச்சனை பீக்கில் போயிட்டு இருக்கப்ப திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார், எல்லாருமே அவருக்கு கவுண்டர் கொடுத்து பதில் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் நடந்துரும். இதை தான் வந்து அதே மாதிரி இன்னொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவார். இதை வந்து இந்த திசை திருப்புற வேலையும் வந்து திமுக ரொம்ப நல்லாவே பண்ணும். அந்த மாதிரி ஒரு திசை திருப்புற நடவடிக்கையாக கூட இதை அவங்க வந்து சொல்லியிருக்கலாம்.
இந்துக்கள் ஓட்டை குறி வைக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா?
இந்துக்களோட ஓட்டை குறி வைக்கிறேன்னா அது எப்பவுமே அவங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஏன்னா இந்துக்கள் வந்து இங்கே எப்படின்னா இந்த அறுபது ஆண்டு காலம் அவங்க எப்படி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கும் ஓட்டு போடுறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் கோவிலுக்கு போடலாம், சாமி கும்பிடலாம், இது காவடி தூக்கலாம், எல்லாமே பண்ணலாம், விரதம் இருக்கலாம். ஆனா கடவுளை திட்டுற ஒருத்தனுக்கு வந்து நீங்க ஓட்டு போடலாம். இது எப்படின்னா திமுக காரங்க பாருங்க, எங்க கட்சியிலேயே ஆர்த்தடாக்ஸா சாமி கும்பிட்றவங்களாம் இருக்காங்க, எங்க கட்சியில எல்லாம் இருக்காங்க. ஆனா வந்து பெரியாரோட கடவுள் மறுப்புக்கு நாங்க சிரிச்சுக்கிட்டு போயிடுவோம். இந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலையில தான் வந்து மக்களை வந்து இவ்வளவு நாள் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இன்னைக்கு நம்ம நிறைய பேர் வந்து நம்மளோட இந்துத்துவ ஆர்வலர்கள் நிறைய பேர் வந்து இதை வெளிப்படுத்துறாங்க, பேசுறாங்க. எதுக்காக எங்களோட கடவுளை வந்து இழிவுபடுத்துறீங்க, எதுக்காக எங்களோட எங்களோட பழக்க வழக்கங்களையும் எங்களோட நம்பிக்கைகளையும் வந்து கொச்சப்படுத்துறீங்க அப்படின்ற குரல் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள் இருக்கிறதுனால இந்த குரல் ரொம்ப சத்தமா கே சத்தமா கேட்குது, இவங்களுக்கே தெரியுது. ஏன்னா இந்த திமுகல இருக்கிற நிர்வாகிகளை கூட சில திமுக தொண்டர்களை கூட அந்த போஸ்ட் போடுறப்ப போடுறது என்னன்னா, நானா திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன், ஆனாலும் இவங்க இந்த மாதிரி பண்றது எங்களுக்கு ரொம்ப கருப்பா இருக்கு, எரிச்சலா இருக்கு, ஏன் எங்க இந்து கடவுளை மட்டும் திட்டுறீங்க, ஏன் எங்களோட நம்பிக்கைகளை மட்டும் பழிக்கிறீங்க அப்படின்ற சவுண்டு வந்து லவுடரா இப்போ இவங்களுக்கு கேட்கறதுனால இப்போ இவங்களோட ஸ்டாண்டை வந்து மாத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உதயநிதி அவர்கள் வந்து இந்த சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு போய் பேசுறது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துச்சு இந்தியா முழுக்கவுமே, தமிழ்நாட்டிலேயே அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு எழுந்துச்சு. ஸோ இப்போ அதில் அதுலேருந்து கவனமாக இவங்க வந்து ரொம்ப கவனமாக தான் இவங்க ஒவ்வொரு அடியை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்க நம்ம மெயினில் இருக்கிறவங்க பேச வேணாம், கீழே இருக்கிற அடிப்படைகள் யாராவது ஒருத்தவங்கள அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது பேச சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஸ்டாண்டு சைடில் அப்படியே எடுத்துகிட்டே வராங்க. ஏன்னா இனி வந்து இந்துக்களை வந்து இழிச்சும் படிச்சு பேசினாலோ இல்லை கடவுள்களை இது மாதிரி பேசினாலோ ஓட்டு கிடைக்காது அப்படின்றத வந்து இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
பாஜக சார்பில் வந்து தி கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு ஃபைல் வெளியிடப்பட்டது. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிலடி கொடுக்கும் விதமாக திமுகவோட ஐடி விங் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. தமிழக பாஜக வந்து ரவுடிகளின் கூடாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்கள், அதாவது எந்தெந்த நிர்வாகிகள் மேலே எந்தெந்த கேஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விவரமாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி மேம் பார்க்குறீங்க? இதை ஒரு பதிலடியாக பார்க்குறீங்களா இல்லை ஒரு பழிவாங்கிறதுக்காக இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இங்கே அறுபது ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறது வந்து இந்த திராவிட கட்சிகள், அதில் திமுக அஞ்சு முறைக்கு மேலே வந்து இங்கே ஆட்சியில் இருந்திருக்காங்க. அப்போது இங்கே பெரும்பான்மையான வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க வந்து திமுக தான். அப்படி இருக்கிறப்போ அவங்க தான் வந்து இந்த இந்த தமிழ்நாட்டில் எந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுல பெரும்பங்கு வகிக்கிறாங்க. இப்போ இவங்களே வந்துட்டு ஒரு இதை லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ சட்டம் ஒழுங்கை எந்த அளவுக்குள்ள இவங்க வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். இன்னொன்று, annamalai அவர்கள் வெளியிட்ட லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் சிலரோட பேரே வந்து அடிபடுது. கலாநிதி வீராசாமி அவர்கள், அப்புறம் ஆ ராசா அவர்கள், இந்த மாதிரி இவங்களோட பேர் எல்லாமே வருது. அப்போது இவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்களே வந்து இந்த மாதிரி இதில் வர்றப்போ இவங்க அதுக்கான பதிலை சொல்லணும், அதுக்கு என்ன தீர்வு, இல்லை நாங்கள் தவறான டேட்டா கொடுத்துருக்காங்கன்னா இல்லை annamalai அவர்கள் தவறான டேட்டா கொடுத்துருக்காருன்னு சொல்லி அவர் மேலே டெஃபமேஷன் வழக்கு போடணும். அதை பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் உங்கள் இதுலேருந்து இருக்கிறவங்களை எடுத்து வெளியிடுறோம் அப்படின்னா இது எப்படி வந்து ஏற்றுக்க முடியும்? ஏன்னா நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, இன்னைக்கு நீங்கள் தான் வந்து அதிகாரத்தில் இருக்கீங்க. அப்போ அதிகாரத்தில் இருக்கிறப்போ இவங்கெல்லாம் ரவுடிகள்னு நீங்கள் லிஸ்ட்டை வெளியிடுறப்போ அவங்க மேலே குற்ற நடவடிக்கைகள் இருக்குன்னா, குற்ற பின்னணி இருக்குன்னா அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது வந்து இங்கே அப்போ சட்டம் ஒழுங்கு இங்கே தமிழகத்தில் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு வந்து இதுவே ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் இது. இப்போ இதை வந்து கௌரவ இதை வந்து ஒரு பெருமையாக வெளியிடுறதுக்கே வந்து திமுக வந்து ரொம்ப வெக்கப்படணும் உண்மையாலுமே.
தமிழக ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவர்களுடைய பதவிக்காலம் வந்து ஜூலை முப்பத்தொன்னாம் தேதியோட முடியுது.
ஸோ அதுக்கப்புறம் அவருடைய பதவி நீட்டிக்கப்பட்டுச்சு அப்படின்னா தமிழக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி மேம் பார்க்குறீங்க?
அதாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி ஆயிருக்கு அப்படின்னு நினச்சா ரொம்பவே வேதனையாக இருக்குது. இவர்கள் வந்து சாமானிய மக்களுக்காகவும் இந்த உழைக்கும் வர்க்கத்துக்காகவும் அவங்களுக்காக நாங்கள் வந்து போராடுறவங்க, குரல் கொடுக்குறவங்க அப்படின்றவங்களா தான் அவங்க வந்து முதல்ல வந்து உருவானவங்க. அவங்க உண்மையாலுமே அந்த மாதிரி இருந்தாங்க. தங்களோட வாழ்நாள் முழுக்க வந்து ஒரு சிகப்பு துண்டை போட்டுட்டு ஒரு சைக்கிளில் போய் வந்துக்கிட்டு வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் என்ன செய்யணுங்கிறத செஞ்சுக்கிட்டு இருந்தவங்கள நம்ம கண் முன்னாடி பார்த்துருக்கோம். இன்றைக்கி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, போயிட்டு இத்தனை கோடி வந்து பெட்டி வாங்கினேன் அப்படின்றத வந்து ஓப்பனாக சொல்லிக்கிட்டு, இன்றைக்கி ஆளும் வர்க்கம் வந்து இந்த இந்த ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக ஆளும் வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு வந்து ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இன்றைக்கி ஜனரஞ்சகமாக மக்களுக்கான போராட்டத்தை என்ன முன்னெடுத்திருக்காங்க. இன்றைக்கி எத்தனை முறை விலைவாசி ஏற்றிருக்காங்க, இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு போராட்டத்தை அவங்க முன்னெடுத்தாங்களா? அப்போது இந்த மாதிரி மக்களோட பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காம ஆளுநர் இன்னொரு தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக போய் நான் போராடுறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இப்படியே எப்படி வந்து க என்னமோ கழுதை தேஞ்சு கட்டருமான மாதிரி இன்னைக்கு எப்படி தேஞ்சு எப்படி வந்து நின்றுருக்காங்க அப்படின்றத நினைக்கிறப்ப உண்மையாலுமே ரொம்ப வேதனையாக தான் இருக்குது.
இதே கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்யக்கூடிய கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மாநிலத்துக்குன்னு தனியாக வந்து ஃபாரின் செக்ரட்டரி வந்து நியமிச்சிருக்காங்க, கே வாசுகி அப்படிங்கிறவங்கள. இது வந்து இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இவங்க தான் சொல்கிறோம், இது இந்த இங்கே திமுகவாகட்டும், இந்த உங்கள் கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் ஆகட்டும், இவங்களாம் என்ன சொல்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டம், அரசியலமைப்பு சாசனம், அரசியலமைப்பு சாசனத்தை காக்கணும்னு தான் கூவ கூவி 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 இந்த தடவை எலெக்ஷனில் வந்து ஒரு சீனை போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் அந்த புத்தகத்தை போய் போய் தான் கையில் வச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது அந்த அரசியலமைப்பு சாசனப்படியே இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இவங்களுக்கு ப்ரொவிஷன் இருக்கா? எதற்காக இதை செய்யணும்? அரசியலமைப்பு சட்டத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது, பிரிவினைவாதம் வந்து பேசுறது மிகப்பெரிய தப்பு, இந்திய இறையாண்மைக்கு எதிராக வந்து யார் வந்து பேசினாலும் அது வந்து மிகப்பெரிய தப்பு அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவுபட சொல்லியிருக்காங்க. அம்பேத்கர் அவர்கள் இதில் ரொம்ப தெளிவாக இருக்காரு. இது அவர் வந்து தெளிவுபடவே அவர் இதில் சொல்றாரு, இத்தனை இதெல்லாம் சேர்ந்ததுனால வந்து இந்தியா கிடையாது, பாரதம்ங்கிறது ஒரு தேசம், நம்மளோட நிர்வாகத்துக்காக தான் இதை வந்து பிரிச்சு கொடுக்குறோன்றதை வந்து அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. எந்த இடத்துலையும் வந்து பிரிவினைவாதம்ங்கிறத வந்து பேசக்கூடாது அப்படின்றத வந்து தெளிவாக நம்மளோட அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லுது.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பிரிவினைவாதம் பேசலை, கேரளாவிலேருந்து நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் வேலை பார்க்குறாங்க, அவங்களோட நலனுக்காக தான் இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை தான் சொல்கிறோம் இல்லையா, இவங்க வந்து ஒரு மாநில அரசு, மாநில அரசுக்குன்னு சில இதெல்லாம் இருக்குது. அதுக்கு பிறகு அதுக்கு மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் மத்திய அரசோடதுல தான் வரணும். இவங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா இவங்க மத்திய அரசுக்கு தான் அதை ரெக்வஸ்ட்டாக வைக்கணும், அதில் தான் அவங்க கேட்கணுமே ஒழிஞ்சு இவங்களே தன்னிச்சையாக அந்த அந்த இது முடிவை எடுக்க முடியாது நிச்சயமா. இது எப்படி இருக்குன்னா, நம்ம முதல்வர் அவர்கள் சொன்னார்ல, உக்ரைனுக்கு பஸ் விட்றேன், உக்ரைனுக்கு பஸ் விட்டு மாணவர்களை கூட்டிட்டு வரேன்ற மாதிரி தான். உக்ரைனில் இருக்கிறவங்களுக்கு வந்து தமிழ்நாடு இந்தியா தான் தெரியுமே ஒழிஞ்சு தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்கிற ஒருத்தவங்ககிட்ட கொண்டு வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்களா, கம்யூனிகேட் பண்ணுவாங்களா? நிச்சயமா பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ எதற்காக இந்த வந்து சும்மா இங்கே இருக்கிற மாநில மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு சலசலப்பை உண்டு பண்ணணும், ஏதோ ஒரு இது பிரிவினைவாதம் பேசணுங்கிறதுக்காக இது வந்து திட்டமிட்டு செய்யப்படுறது, அவ்வளவுதான்.
ஓகே மேம், அதே மாதிரி இந்திய நாட்டோட பட்ஜெட் வந்து இப்போ வெளியே இருக்குது. அதில் நிறைய அறிவிப்புகள்லாம் வெளியே இருக்குது. இதில் எதுவுமே முக்கியமான திட்டங்களை நீங்கள் பார்க்குறீங்க?
முதல்ல வந்து nirmala sitharaman அம்மா அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஏழாவது முறையாக வந்து அவங்க வந்து இந்த பட்ஜெட்டை தாக்குதல் தா தாக்கல் பண்ணி ஒரு சரித்திர சாதனையை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இன்னும் ஒரு கூடுதல் பெருமை. அதனால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக வந்து இந்த தடவை பட்ஜெட் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த மத்திய நடுத்தர வர்க்க மக்களுக்கு வந்து என்ன நல்லது செய்ய முடியும் அப்படின்றத பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. குறிப்பாக இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பில் வந்து பயிற்சி கொடுக்கறதாகட்டும், அவங்களுக்கு அதுக்கான இன்டர்ன்ஷிப் அந்த ஒரு அமௌண்ட்டு மாதம் அஞ்சாயிரம் கொடுக்குறது அதெல்லாம் அது பண்ணியிருக்காங்க. அதே போல் அந்த வேலைவாய்ப்பில் வே வேலையில் முதல்ல சேர்றப்ப அவங்களுக்கு முதல் மாத பிஎஃப்பை வந்து நாங்களே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பே பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல் பெண்களுக்காக மட்டுமே வந்து மூணு லட்சம் கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க பெண்கள் முன்னேற்றத்துக்காக மட்டுமே. அடுத்ததாக வந்து முத்ரா லோனை வந்து பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் அதிகம் பண்ணியிருக்காங்க. ஆப்வியஸாக நமக்கு தெரியும் முத்ரா லோனில் வந்து இந்தியாவிலே அதிக அளவுக்குல வந்து பெனிஃபிட் ஆனது வந்து தமிழ்நாடு தான். அதுலேயும் பெரும்பகுதி வந்து பெண்கள் அப்படின்றது. அடுத்தது வந்து நம்ம ஆல்ரெடி அந்த நம்மளோட பிரதமரோட வீடு கட்டும் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஆவாஸ் யோஜனாக்கும் வந்து ஃபண்டு அதிக அளவுக்குள்ள ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ்லேயும் வந்து அந்த இயர்லி இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்கேலை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடுத்தர வர்க்க மக்களுக்கும் மத்தியதர மக்களுக்கும் வந்து என்னென்னலாம் பெனிஃபிட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து பார்த்து வந்து பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தங்கம் வெள்ளி இன்றைக்கி வந்து பயங்கரமாக ரேட் ஏறிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அந்த தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் வந்து ஒரு ஆறு பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து அந்த சுங்க வரியை வந்து குறைச்சிருக்காங்க. அப்போ இது மூலயமா அந்த இம்போர்ட் வந்து அதிகமாகிறதுனால இதோட விலை வந்து ஓரளவுக்கு கட்டு கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து இது பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி மத்தியதர மக்கள் தான் வந்து அந்த தங்கம் வாங்குறதுக்கோ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா அதில் வந்து பெரிய அளவில் சஃபர் ஆகிறவங்க. அடுத்ததில் அவங்க வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்க்கும் மருத்துவ உபகரணங்கள் அதுக்கும் வந்து பெரிய லெவலில் வந்து ஸ்கீம்ஸ்லாம் நிறைய வந்து மேடம் வந்து அனௌன்ஸ் வரிகளை குறைச்சிருக்காங்க.
வரிகளை குறைச்சிருக்காங்க.
அதனால இப்போ வந்து நிறைய மருத்துவ இது வந்து அவங்களுக்கு வந்து அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து ரொம்பவே குறையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கோடி வீடுகளுக்கு வந்து சோலார் மூலியமாக சோலார் மின்திட்டம் மூலமாக அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்குற மாதிரி முந்நூறு யூனிட் மின்சாரம் வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி தமிழக நிலைமையில பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து மின் கட்டணம் ஏறி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அப்போ எப்போவுமே சரி இந்த திமுக அரசுக்கிட்டேருந்து மக்களை காப்பாற்றுறது வந்து என்றைக்குமே மோடி அவர்களோட அரசாக தான் இருக்குது. அது மாதிரி இப்போ இந்த மின் கட்டணத்துக்கு இப்போ ஏற்றத்தில் பயங்கர பிரச்சனையில் இருக்க மக்களுக்கு வந்து இது உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். இப்போ அந்த சோலார் இதுக்கு வந்து அவங்க சப்சிடிஸும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முந்நூறு யூனிட் வந்து ஃப்ரீ அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது உண்மையாலுமே தமிழக மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல திட்டமாக தான் இருக்கும்.
ஓகே மேடம், எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.